மே 5, 1992ஆம் ஆண்டு. மெல்ல விடிந்தது காலை. எழில் கொஞ்சும் அழகு நிறைந்த கிராமம்தான் சோலைவன கிராமம். தென்றலின் அணைப்பில் மெய்மறந்து தலையசைத்து விளையாடிய நெற்கதிர், அதை அலுக்காமல் குலுக்காமல் இங்கு அணைத்து ஆடுது சூரிய கதிர். இங்கு இரை தேடி தின்னும் கோழிகளின் கூட்டமும் அதிகம். மெல்ல வரும் காற்றுக்கு இசைவு தெரிவித்து அலைபோல் பறந்து விரியும் அழகில் வியந்து போன தென்றல் பரவசத்துடன் தோள் தட்டி தாலாட்டும். நம் மனதை கொள்ளை கொள்ளும் அழகு நிறைந்த இந்த கிராமத்தின் கரையோரம்தான் அமைந்திருந்தது அந்த குடியானவரின் குடிசை வீடு.
நில்றா தம்பி, எங்க போற?
கடைக்கு போகிறேன்.
கிராமத்திற்கு ஒதுக்குப்புறம் அமைந்திருந்த தன்னுடைய வீட்டிலிருந்து வெகு தூரம் நடந்து கடைக்கு சென்று கொண்டிருந்தது அந்த பிஞ்சு பாதங்கள்.
என்னப்பா வேணும்?
பார்லேஜி பிஸ்கெட் கொடுங்க.
வேண்டியதை வாங்கிக் கொண்டு திரும்பிய அந்த பிஞ்சு நெஞ்சின் உள்ளத்தை நஞ்சாய் துளைத்தது இவரின் வார்த்தை.
டேய் தம்பி, உங்கள் அப்பா நல்லா இருக்காரா? அண்ணே, அது அவங்க தாத்தாண்ணே. டேய், அவங்க தாத்தா தான் உங்கள் அப்பா.
இப்படிப்பட்ட வன்மமான பேச்சுக்கு காரணம் என்ன? வாருங்கள், திரைக்குள் சென்று கதையை பார்க்கலாம். மழைத்துளி பூமியை நனைத்து கொண்டிருந்தது. அப்போது தான் தனது மனக்குமுறலையும் எப்படியாவது கொட்டி தீர்த்துவிட வேண்டும் என்று நினைத்தாள் பார்வதி.
ஏம்மா வேலைக்கு போகலையாம்மா?
இல்லப்பா, வேலைக்கு போகணும்.
ஏம்மா? ஆ, ஏன் முடியல?
உடம்பு முடியல. இல்ல, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும். ஆனா பயமா இருக்கு.
விஷயம் என்ன என்கிட்ட சொல்ல வேண்டியது தானேம்மா?
அப்பா, நீங்க நான் சொல்றதை எப்படி எடுத்துப்பீங்க, எப்படி யோசிப்பீங்கன்னு தெரியல.
எப்படி எடுத்துக்காத இருப்பேன் அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே அப்பங்கிட்ட. நீ ஏன் மாய்க்கிற? எதுக்கு உன்னை வளர்க்குறேன்? ம்.
அப்பா, கார்த்தியை நான் விரும்புறது உங்களுக்கு தெரியும்ல.
ஆ,
அவன் 2 நாளா ஊர்லயே இல்லப்பா.
அப்படியா?
எங்க போயிருக்கானோ தெரியலப்பா.
வருவாம்மா, கவலைப்படாதம்மா.
அது இல்லப்பா, நான் நல்லா எல்லா இடத்துலயும் விசாரிச்சுட்டேன், எல்லார்கிட்டயும் கேட்டுட்டேன்.
ம் ம்.
ஆனா அவன் ஊர்லயே இல்ல அப்படின்னு சொல்றாங்க எல்லாரும்.
வருவாம்மா.
நீங்க நான் சொல்றதை எப்படி எடுத்துப்பீங்க, எப்படி யோசிப்பீங்கன்னு தெரியல.
எப்படி எடுத்துக்காத இருப்பேன் அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே அப்பங்கிட்ட. நீ ஏன் மாய்க்கிற? அவன் இல்லாத உனக்கு என்ன பிரச்சனை?
நான் கர்ப்பமா இருக்கேன்.
கர்ப்பமா இருக்கியா?
மன்னிச்சிருங்கப்பா,
நேற்று மன்னிக்கிறது உன்னை பண்ணுவ. உன்னை நம்பி நான் இருந்தேன், இப்படி பண்ணிட்டியம்மா.
மன்னிச்சிருங்கப்பா.
எந்த மன்னிக்கிறது? உலகம் என்ன பேசும்? என் மானம் என்ன, மரியாதை என்ன? இப்படி பண்ணிட்டியம்மா. நான் எவ்வளோ செல்லம் கொடுத்து வளர்த்தேம்மா உன்னை. நான் தூக்கி வளர்த்து இப்படி பண்ணிட்டியம்மா. நீ அதை நான் ஆ, இந்த ஊர் உலகத்தில் யார் மூஞ்சில போய் ஏம்மா நான் முழிப்பேன்? என்ன மன்னிக்கிறது ஒன்று. சரி விடு, இந்த ஊர் ஒரு நாடகத்து நாடகத்தான் நீ இரு, நான் பார்க்குறேன். அதில் இரு நீ.
சரி.
ம்.
வாடா, உன் தான் விட்டுட்டு போடா. அப்பனுங்கிறத நான் வளர்க்குறேன், என்னடா பண்ணிட்டு உன்னை? கவலையே படாதடா நீ. நான் இருக்கிற வரைக்கும் நீ கவலைப்படக்கூடாதுடா. அம்மா, இப்போ என்ன பண்ண போற அந்த குழந்தைய?
தான் வளர்க்கணும்.
வளர்க்கணுன்னா ஊர் மரியாதை மானம் என்னன்னு கேட்டேன். நான் புள்ளைய பெற்றுக்கினேன். நான் இந்த ஊரில் மதிக்காததுக்கு ஆளாக்கிட்டு நீ ஏம்மா எப்படிலாம் வளர்த்து காப்பாற்றி உன்னை சீரை ஏற்றி சீரை எடுத்தேன். ஒரே பொண்ணு தெய்வமா நினைச்சிட்டேம்மா. மோட்டா சேர்த்துட்டால அதுக்கு எப்படி பாடுபட தெரியுமா? நான் என்ன பண்ணுறது? ரெண்டு பேரும் சாவு தான் போனோம். ஊருக்காரன் பார்த்தா மதிக்க மாட்டான்னு. நீ புள்ளைய பெற்றுக்கினேன். நான் யாவன் பார்த்துட்டு போயிட்டு என்னை யாரும் மதிக்க மாட்டான் மணி மாதிரி.
இதோ போது பாருக்கா, அப்பனை வீட்டில் வச்சுக்கணும், பிள்ளைய பற்றி வச்சுக்கிது. யாருக்கு பெத்துச்சே தெரியல.